திரு செந்தில் பாலாஜி அவர்கள் உலகத்திலே உள்ள ஒட்டுமொத்த ஏமாற்று வேலையும் ஒருங்கே கற்று தேர்ந்தவர் தான் இந்த செந்தில் பாலாஜி. மக்களை ஏமாற்றுவதற்காக ஒவ்வொரு தேர்தலிலும் புதிய புதிய யுத்திகளை கண்டுபிடிப்பது இவருடைய வாடிக்கை. இன்றைக்கு 10 ரூபாய்னா பேர் போனவர் செந்தில் பாலாஜி. ஆர்கே நகர் தேர்தல் நடந்தது, அப்போ 20 ரூபா கொடுத்து ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்கிற வாக்காளர் பெருமக்களை ஏமாத்துது செந்தில் பாலாஜி. உண்மைதானே? 20 ரூபாயை கொடுத்து அங்க ஆர்கே சென்னையில் இருக்கிற ஆர்கே நகர் மக்களை ஏமாற்றி அவரை வெற்றி பெற செய்தாங்க ஒருத்தரை. அவரை முதலமைச்சராக்குன்னு ஆசை காட்டி ஒரு தனி கட்சி தொடக்கப்பட்டு அதிமுக இருந்து 18 பேரை கடத்திட்டு போய் அவர்களெல்லாம் நடாட்டில் விட்டுட்டு போனதுதான் திரு செந்தில் பாலாஜி. உண்மைதானே?